Hello friends, welcome to Kalvi TV. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் ஜனவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு டாபிக் வந்து பார்த்தாச்சு. ஸோ நேஷனல் அண்ட் ஸ்டேட்டோடைய கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டோம். அதே மாதிரி முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் பற்றி ரெண்டு எபிசோடு வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இதில் நம்ம மெயினாக எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தமிழ்நாடு சம்பந்தமான ஜனவரி 2025 நடந்த முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் டாபிக் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு கோல்டு கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அமைப்பு ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அமைப்பு எதுக்காக உள்ளது அப்படின்னா, இந்தியா உலகத்தில் உள்ள இந்த கோல்டு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்னன்னா இந்த வேர்ல்டு கோல்டு கவுன்சில். இவங்க ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 6720 டன்ஸ் ஆஃப் கோல்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 6720 டன் வந்து கோல்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஸ்டேட்ஸ்ல, இப்போ தமிழ்நாடு மாதிரி வெவ்வேறு கண்ட்ரியில் நிறையா மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எந்த மாநிலத்திலுமே இவ்வளோ ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கோல்டு ரிசோர்ஸ் வந்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் 6720 கோல்டு ரிசோர்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மித்த இதை கம்பேர் பண்ணும்போது, ஸோ யூஎஸ்ஏ அமெரிக்காவில் மொத்தமே வந்து 8000, அமெரிக்கா நாட்டுக்கே அந்த மொத்த அமெரிக்கா நாட்டுக்கு 8000 டன் தான் இருக்குது. அதே மாதிரி ஜெர்மனிக்கு வெறும் 3300 தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு மாநிலத்துக்கு மட்டும் எவ்வளோ கோல்டு வச்சிருக்கோம் நம்ம 6720 இது பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய மொத்த கோல்டு ரிசோர்ஸில் தமிழ்நாட்டுடைய கோல்டு ரிசர்வ் வந்து 28%. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லையுமே எக்கனாமி சம்பந்தமான டேட்டாஸ் வந்து கேட்குறாங்க. தமிழ்நாட்டுடைய ஸ்டேட் ஜிடிபி எவ்வளவு, அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய லோன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான டேட்டாஸ் வந்து கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக அரசாங்கத்துக்கு எவ்வளோ கடன் இருக்குது, இப்போ எவ்வளோ வாங்க போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது 2024 2025 நிதியாண்டில் நம்ம தமிழக அரசாங்கம் எவ்வளவு கடன் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 45,000 கோடி. எவ்வளோ? 45,000 கோடி வந்து தமிழக அரசாங்கம் கடன் வாங்குறதுக்காக பிளான்ல வந்து இருக்காங்க. ஸோ இந்த கடன் வந்து எதை பேஸ் பண்ணி வாங்குறாங்க அப்படின்னா, ஸ்டேட் டெவலப்மெண்ட் லோன். நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ஸ்டேட் டெவலப்மெண்ட் லோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் மூலியமாக தான் என்ன பண்ணுவாங்க, மாநிலங்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இந்த இதை பற்றி மாநில மேம்பாட்டு கடன், ஸ்டேட் டெவலப்மெண்ட் லோன் அப்படிங்கிறது மாநில மேம்பாட்டு கடன். இதை யூஸ் பண்ணி வரக்கூடிய ஆண்டில் கிட்டத்தட்ட 45,000 கோடி வந்து கடன் வந்து வாங்க போகிறாங்க.
இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம தமிழக அரசாங்கம் வந்து 50,000 கோடி கிட்ட கடன் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வாங்க போகிறாங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு 45,000 கோடிக்கு கடன் வந்து வாங்க போகிறாங்க. ஸோ 2024 மார்ச் 31 வரை தமிழ்நாடு செலுத்த வேண்டிய கடன் தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 5.96 லட்சம் கோடி இருக்குது. 5.96 லட்சம் கோடி கிட்ட தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிலுவையில் தமிழ்நாடு செலுத்தக்கூடிய கடன் தொகை வந்து இருக்குது. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸு, நம்ம தமிழ்நாட்டில் ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நோய் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறையா மாவட்டங்களில், குறிப்பாக வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரியான மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து அதிகமாக பாதிச்சிருந்தது. இந்த நோயினால் 2024ஆம் ஆண்டு மட்டும் 5000 பேர்கிட்ட பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இதை கட்டுப்படுத்தணும், இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹெல்த் இருக்காங்க இல்லையா, so department of public health அவங்க ஒரு கைட்லைன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த நோயிலேருந்து பாதுகாக்கிறது, இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கைட்லைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோய் எதனால் ஏற்படக்கூடியது அப்படின்னா இது வந்து இந்த மைட்டுன்னு சொல்லுவோம். ஸோ சின்ன சின்ன இந்த மைட் இந்த மாதிரியான விஷயங்கள்னால ஏற்படக்கூடியதான் என்ன அப்படின்னா இந்த நோய். இது வந்து ஒரு zoonotic disease. So zoonotic disease அப்படிங்கிறது என்னன்னா ஒரு நோய் மனிதர்களுக்கு விலங்கு மூலியமாக ஏற்படுது. இப்போ கொரோனாலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான். அதே மாதிரி நிஃபா வைரஸ் இந்த மாதிரி சில நோய்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுக்கு விலங்குலேருந்து மனிதர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், விலங்கு மூலியமாக மனிதர்களுக்கு வந்து பரவும். இந்த நோய்க்கு பேர் தான் என்ன சொல்கிறோம், ஜூனோட்டிக் டிசீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜூனோட்டிக் டிசீஸ். ஸோ இந்த நோய் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வாரத்திலிருந்து 2 வாரம் வரை இந்த நோயோடைய தாக்கம் வந்து இருக்கும். இந்த நோய் ஏற்பட்டவங்களுக்கு நமக்கு வந்து இந்த காய்ச்சல், சளி காய்ச்சல்லாம் ஏற்பட்டால் ஒரு மாதிரியான உடல் உபாதைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி உடலில் ரேஷஸ், ஸோ உடலில் தரிப்பு தரிப்பாக ரேஷஸ் வந்து வரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் தலைவலி, உடம்பு வலி இது எல்லாமே வந்து இந்த நோய் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்களுக்கு ஏற்படும். இந்த நோயினால் அதிகமாக பாதிக்கப்படுறவங்க யார் அப்படின்னா யார் யாரெல்லாம் இயற்கையோட ஒன்று இருக்காங்களோ அவங்களும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. விவசாயிகள், அதே மாதிரி ட்ரெக்கிங் போவாங்க இல்லையா, காடுகளில் மலைகளில் ட்ரெக்கிங் போகக்கூடிய நபர்கள், அதே மாதிரி கேம்ப்ஸில் ரெசார்ட்ஸில் தங்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, இந்த மாதிரியான செடி புதர்கள் நிறைந்த ஏரியாஸில் யார் யாரெல்லாம் வந்து கான்டாக்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த நோய், இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து ஏற்படுது. இந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன டெஸ்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா எலிசா டெஸ்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த எலிசா டெஸ்ட் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான நோய்க்கும் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அது என்ன நோய்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா 100% டிரான்சிஷன் ரேட். ஸோ ரீசெண்டாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட், ஒரு முக்கியமான ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Unified district information system of education plus. என்ன report? Unified district information system of education report, UDISE plus. இந்த ரிப்போர்ட்டோட ஷார்ட் ஃபார்ம் வந்து UDISE plus அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து 2023 2024ஆம் ஆண்டுக்கான ரிப்போர்ட்டு. ஸோ இது வந்து மெயினாக கல்வி மெயினாக கல்வியில் மாநிலங்கள் எந்த லெவலில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ரிப்போர்ட்டில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இதில் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒன்றாவதுலேருந்து தமிழ்நாட்டில் இப்போ ஒன்றாவதுல ஒருத்தவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஒன்றாவது ஒரு மாணவர் வந்து சேர்றாரு அப்படின்னா அவர் எட்டாவது முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து வெளியேறாரு. ஸோ எட்டாவது முடிச்சதுக்கப்புறம் தான் சப்போஸ் அவருடைய கல்வியை ஸ்டாப் பண்ணுறதா இருந்தாங்க அப்படின்னா எட்டாவது முடிச்சு தான் ஸ்டாப் பண்ணுறாரு. ஸோ அப்போது ஒன்றாவதுல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒன்றாவது வகுப்பு சேரக்கூடிய மாணவர்கள் 100% ஒரு ஸ்கூல்லையோ இல்லை ஒரு இடத்துலையோ இப்போ தமிழ்நாட்டில் ஒன்றாவது சேர்றாங்க அப்படின்னா அந்த ஒன்றாவது படிக்கக்கூடிய மாணவர் வந்து எட்டாவது வரை எந்தவித ட்ராப் அவுட்ஸுமே இல்லாமல், இடைநிற்றலுமே இல்லாமல் 100%. இப்போ தமிழ்நாடு 100 பேர் வந்து ஒன்றாவது சேர்றாங்க அப்படின்னா அந்த 100 பேருமே எட்டாவது வரை படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா transition from primary to upper primary. இந்த பிரைமரி லெவல்லேருந்து அப்பர் பிரைமரி லெவலுக்கு தமிழ்நாட்டில் போகக்கூடிய நபருடைய எண்ணிக்கை 100% இருக்குது. அதாவது ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரை 100% கற்றல் இடைநிற்றல் இல்லாமல் மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. சப்போஸ் கற்றல் இடைநிற்றல் ஏற்படுது, ட்ராப் அவுட்ஸ் ஏற்படுது அப்படின்னா அது எட்டாவதுக்கு அப்புறம் தான் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமுமே இந்த ஒரு சாதனையை வந்து பண்ணதில்லை. ஸோ தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ 2019ஆம் ஆண்டு இந்த ரிப்போர்ட்டில் தமிழ்நாடோட ரேங்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99%, தமிழ்நாடு வந்து 99% வந்து இருந்தாங்க. ஓகே, ஸோ இப்போ தமிழ்நாடு வந்து 100% அச்சீவ் வந்து பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான சாதனை. அடுத்து இது ரொம்ப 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 முக்கியமான டாபிக். இந்த டாபிக்ல இருந்து நம்ம வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல கண்டிப்பா கேள்வி எதிர்பார்க்கலாம். நம்ம தமிழக அரசாங்கம் 2022ஆம் ஆண்டு ஐந்தாவது போலீஸ் கமிஷன், ஸோ ஐந்தாவது போலீஸ் ஆணையம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆணையம் வந்து இப்போது அவங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாமில் இந்த ஆணையம் பற்றி கேட்டாங்க அப்படின்னா கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி எதாக இருக்குன்னா, ஃபிஃப்த் போலீஸ் கமிஷனுடைய தலைவர் யார், ஐந்தாவது காவல் ஆணையத்துடைய தலைவர், ஃபிஃப்த் போலீஸ் கமிஷனுடைய ஹெட் யார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த காவல் ஆணையத்துடைய தலைவர் யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் சிடி செல்வம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜஸ்டிஸ் சிடி செல்வம் தான் தமிழ்நாட்டுடைய ஃபிஃப்த் போலீஸ் கமிஷனுடைய ஹெட்டாக இருக்காரு. இது எப்போ போடப்பட்டது? 2022ஆம் ஆண்டு வந்து போடப்பட்டது. எதுக்காக அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை மற்றும் காவல்துறை தேர்வுகளில் என்னென்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி ஆராயறதுக்காக போடப்பட்ட கமிட்டி தான் என்ன அப்படின்னா இந்த ஜஸ்டிஸ் சிடி செல்வம் அவங்க தலைமையில் போடப்பட்ட ஃபிஃப்த் போலீஸ் கமிஷன். ஸோ இப்போ இவங்க அவங்களோட ரிப்போர்ட்டை கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா ரிப்போர்ட்டை சப்மிட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்ல எக்கச்சக்கமான சீர்திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யூடியூப் சேனலில் எஸ்ஏ எக்ஸாம்ஸ்க்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? எஸ், இந்த கமிட்டி வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஏ எக்ஸாமுக்கு சிலபஸை மாற்றணும், ரிட்டன் எக்ஸாம் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்போ போடப்பட்டது? 2022ஆம் ஆண்டு. ஸோ 3 ஆண்டுகளுக்கு அப்புறமா இந்த கமிட்டி உங்களுடைய ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இவங்களுடைய அந்த ரெக்கமெண்டேஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்போர்ட்டில் மொத்தம் 60 சாப்டர்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் பற்றி எக்கச்சக்கமான கேள்வி கேட்குறாங்க. போன எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்காரியா கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் எத்தனை இருந்துச்சு, புஞ்சி கமிஷன் எத்தனை ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 5th police commission submit பண்ண ரிப்போர்ட்டில் மொத்தம் எத்தனை சாப்டர்ஸ் இருந்திருக்கு அப்படின்னா மொத்தம் 60 சாப்டர்ஸ் இருந்திருக்கு. இதோடைய தலைவர் யாரு? ஜஸ்டிஸ் சிடி செல்வம் அப்படிங்கிறவர் தான் இந்த கமிட்டியோடைய தலைவராக இருந்திருக்காரு. அடுத்து இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய தமிழ்நாடு ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் டாபிக் இருக்கு இல்லையா, அதில் தமிழ்நாட்டுடைய ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் தொல்லியல் அகழாய்வு பற்றி ஒரு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பெரும்பாலும் கரண்ட் அஃபேர்ஸில் தான் நிறைய கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. இப்போ நம்மளுடைய ASI archaeological survey of India இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு ரொம்ப முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துல தொல்லியல் அகழாய்வு வந்து பண்ண போறாங்க. அது என்ன இடம் கேட்டீங்கன்னா கொடும்பலூர். ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடும்பலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல அகழாராய்ச்சி வந்து பண்ண போறாங்க. இந்த கொடும்பலூர் எங்க இருக்கு அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. இந்த மாதிரி அகழாராய்ச்சியிலாம் வந்து கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா ஒரு இடத்த கொடுத்துட்டு இந்த இடம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கொடும்பலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட் எங்க இருக்கு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னா அந்த இடத்துல சப்போஸ் அகழாராய்ச்சி முடிஞ்சிருச்சு, இல்லை அகழாராய்ச்சி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து கேட்பாங்க. இல்லை அப்படின்னா அதோடைய ஹிஸ்டாரிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் பற்றி, இந்த இடம் வந்து எந்த மன்னருடைய இடம், இதில் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான வரலாற்று சம்பந்தமான விஷயங்கள் வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ இந்த இதில் சைட்டில் இன்னும் அகழாராய்ச்சி வந்து ஆரம்பிக்கல, ஆரம்பிக்க போகிறதா ஏஎஸ்ஏ வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கு முக்கியமான விஷயம் என்ன, இந்த கொடும்பலூர் அப்படிங்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இது திருச்சியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தள்ளி வந்து இருக்கு. இதுல ஒரு மிக பழமையான கோயில் வந்து இருந்திருக்கு. என்ன கோயில் அப்படின்னா மூவர் டெம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மிக முக்கியமான கோயில் வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த லொகேஷனை பத்தி சிலப்பதிகாரத்துல கொடும்பை, சிலப்பதிகாரத்துல கொடும்பை அப்படிங்கிற வார்த்தையினால் என்ன பண்ணிருக்காங்க, இந்த கொடும்பலூர் அப்படிங்கிற இடத்த மென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எங்க இருக்கு, கொடும்பலூர் அப்படிங்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இது இங்க மூவலூர் டெம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழ காலத்து ஒரு கோயில் வந்து இருக்கு. இதை சிலப்பதிகாரத்துல இந்த இடத்த கொடும்பை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரீசெண்டாக மத்திய அரசாங்கம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், ஸோ இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்கள் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அடாப்டேஷன் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கான சார்ஜிங் ஸ்டேஷன் எந்தெந்த மாநிலங்களத்தில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சம்மந்தமாக ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூஸ் பண்ணக்கூடிய இது எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 8.77 மில்லியன் யூனிட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி. ஓகேங்களா? ஸோ 8.77 மில்லியன் எலக்ட்ரிசிட்டி வந்து இந்த எலக்ட்ரிக் ஸ்டேஷனுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவிலேயே அதிகமாக இந்த எலக்ட்ரிக் சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் கிட்டத்தட்ட 206 MU of electric இது வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பின்தங்கி தான் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அந்த எலக்ட்ரிக் சார்ஜஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து முதல்ல டெல்லி இருக்குது, இரண்டாவதாக மகாராஷ்டிரா இருக்குது, மூன்றாவதாக குஜராத் வந்து இருக்குது. ஸோ அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம், இந்த டாபிக்ல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸ்லேருந்து எல்லா கொஷின் பேப்பர்லையுமே அட்லீஸ்ட் ஒரு கொஷின் இருக்கும். ஸோ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ரிபப்ளிக் டேக்கு அவார்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கத்துக்குன்னு சில முக்கியமான விருதுகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த விருதுகள் பற்றி நீங்கள் டிஎன்பிஎஸ்சியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஷின் பேப்பர்லையுமே தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய அவார்ட் பற்றி கேள்விகள் இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக 2025 ஜனவரி மாதம் நம்ம தமிழக அரசாங்கம் ஒரு 7-8 விருதுகள் கொடுத்துருக்காங்க. அந்த விருதுகள் அப்படியே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். என்ன விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் விருது, ஐஎன் திருவள்ளுவர் அவார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா படிகாராமு அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு வந்து திருவள்ளுவர் விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அண்ணா விருது, என்ன விருது? அண்ணா விருது வந்து எல் கணேசன். ஸோ எல் கணேசன் அவர்களுக்கு அண்ணா விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஹிந்தி ப்ரொடெஸ்ட், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு முக்கியமான நபர் தான் யாருன்னா அந்த எல் கணேசன். இவருக்கு அண்ணா விருது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மகாகவி பாரதியார் அவார்டு. ஸோ மகாகவி பாரதியார் அவார்டு வந்து கபிலர். ஸோ கவிஞர் கபிலர் இருக்கார் இல்லையா, அவருக்கு மகாகவி பாரதியார் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாரதிதாசன் அவார்டு, பாரதிதாசன் அவார்டு வந்து செல்வ கணபதி அவர்கள், யாருக்கு? செல்வ கணபதி அவர்களுக்கு இந்த பாரதிதாசன் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து KAP Viswanathan award. ஓகேங்களா? விஸ்வநாதன் அவார்டு வந்து வேமு பொதிய வீரப்பன். ஸோ வேமு பொதிய வேற்பன் அப்படிங்கிற நபருக்கு வந்து இந்த காபி விஸ்வநாதன் அவார்டு அப்படிங்கிற அவார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து தந்தை பெரியார் அவார்டு வந்து ஜேர்னலிஸ்ட் விடுதலை ராஜேந்திரன். ஸோ விடுதலை ராஜேந்திரன், பத்திரிகையாளர் விடுதலை ராஜேந்திரன் அவருக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க? தந்தை பெரியார் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து அண்ணல் அம்பேத்கர் அவார்டு வந்து எம்பி ரவிக்குமார். ஸோ இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எம்பியா இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களுக்கு அண்ணல் அம்பேத்கர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான Kalaignar award. So Kalaignar award வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்து வாவாசி. ஸோ முத்து வாவாசி அவர்களுக்கு கலைஞர் அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அவார்டில் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா மொத்தம் 3 வகையில் உங்களுக்கு கேள்வி கேட்கலாம். ஸோ முதல் வகை என்ன அப்படின்னா ஒரு அவார்டை கொடுத்துட்டு இந்த அவார்டு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்து கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த அவார்டு கொடுத்துட்டு மேட்ச் the following மாதிரி, இந்த அவார்டு கொடுத்துட்டு மேட்ச் the following மாதிரி வந்து கேள்விகள் கேட்பாங்க. அதே அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் the correct பேர், 4 பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் எது வந்து சரியான அவார்டு நேம் யார் வாங்கினாங்க, அவார்டு யார் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 பேர் கொடுத்துட்டு இதில் எந்த இணை வந்து சரியாக பொருந்திருக்கு, எது வந்து சரியாக பொருந்தல, சூஸ் the correct பேர் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால இந்த எல்லா அவார்டையும் அப்படியே நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸில் அவார்டு இல்லாமல், தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய அவார்டு இல்லாமல் கேள்வியே இருக்காது. ஓகேவா? ஸோ அதனால் என்னென்ன அவார்டு?
திருவள்ளுவர் அவார்டு வந்து படிகராம கொடுத்துருக்காங்க. அண்ணா அவார்டு வந்து எல் கணேசன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் அவார்டு வந்து செல்வ கணபதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திருவிக்கா அவார்டு வந்து ரவீந்திரநாத் அவர்களுக்கு. அதே மாதிரி காபே விஸ்வநாதன் அவார்டு வந்து வேமு பொதிய வீரப்பன் அப்படிங்கிறவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தந்தை பெரியார் அவார்டு வந்து ஜேர்னலிஸ்ட் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு. அண்ணல் அம்பேத்கர் அவார்டு வந்து MP Ravikumar அவர்களுக்கு. கலைஞர் அவார்டு வந்து முத்து வாவாசி. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விருதுகள். அடுத்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ஒரு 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 மிக முக்கியமான அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலியை பற்றி நம்ம ஹிஸ்டரியில் படிச்சிருப்போம். இந்த இண்டஸ் வேலியோடைய எழுத்து வடிவம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கிரிப்ட், அந்த எழுத்து வடிவம் வந்து இன்ன வர அந்த எழுத்து வடிவத்தை பற்றி நம்ம டெசிஃபரே பண்ணல. டெசிஃபர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு சிம்பிள் இருக்குது அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணல அப்படின்னா அந்த எழுத்து வடிவத்தை நம்ம இன்னும் டீகோடே பண்ணாமல் வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த எழுத்து வடிவம் அப்படிங்கிறது ரொம்ப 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 காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. நமக்கு சிந்து சமவெளியிலேருந்து நிறைய எழுத்து வடிவம் வந்து கிடைச்சிருக்கு. சீல்ஸில் அதே மாதிரி வந்து சவரில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து எழுதி வச்சிருக்காங்க. பட் ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்மளால இன்னும் அந்த ஒரு சிம்பிள் இருக்குது அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துடைய எழுத்து வடிவத்தை நம்மளால டெசிஃபர் பண்ண முடியல. ஓகேவா? ஸோ அதனால நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு தனி மனிதரோ எந்த ஒரு இண்டிவிஜுவலோ இல்லை ஒரு அமைப்போ சேர்ந்து இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய அந்த எழுத்து வடிவத்தை டெசிஃபர் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர், எவ்வளோ 1 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து பரிசா வழங்குறாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துடைய இந்த எழுத்து வடிவத்தை நம்ம டீகோட் பண்ணோம் அப்படின்னா தமிழ் நாகரிகத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய சிவிலைசேஷனுக்கும் அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கும் உண்டான தொடர்புகள் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருந்த இடங்கள்ல தமிழ் பெயர்கள் நிறையா வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால நம்ம தமிழக அரசாங்கம் இந்த மாதிரி வந்து பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக அரசாங்கம் 2 கோடி ரூபாய் வந்து ஐராவத மகாதேவன் அப்படிங்கிற இவருடைய பேர்ல ஒரு இந்த அகழாராய்ச்சிலாம் பண்றதுக்கான ஒரு இருக்கை வந்து தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அடுத்து ரீசெண்டாக விழுப்புரத்துக்கு பக்கத்தில், ஸோ விழுப்புரத்துக்கு பக்கத்தில் சங்க காலத்துடைய ஒரு இடம், ஸோ சங்க காலத்துடைய ஒரு செட்டில்மெண்ட், ஒரு அகழாராய்ச்சி தளம் மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயன் கோயில்பட்டு. ஸோ விழுப்புரத்துக்கு பக்கத்தில் உள்ள ஐயன் கோயில்பட்டு, அதுக்கப்புறமா தென்னமாதேவி ஆனைமேடு, இந்த இடத்துக்கு பக்கத்தில் சங்க காலத்தை சார்ந்த ஒரு இடத்த, சங்க காலத்தை சார்ந்த ஒரு செட்டில்மெண்ட், மக்கள் வாழ்ந்த ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த ஆற்றங்கரையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பை ஆற்றங்கரையில். ஸோ பம்பை ரிவருடைய பேங்க்ல இந்த சைட்ஸ் வந்து இருக்கு. ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்க, இது அந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் கிடையாது. அடுத்து இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரிப்போர்ட் அப்படின்னா, இந்த மேன்டேஸ், ஒவ்வொரு மாநிலங்களையும் எவ்வளோ மேன்டேஸ் இருக்குது. இந்த மேன்டேஸ் அப்படின்னா அவ்வளோ இல்லை, எவ்வளோ வேலை நாட்கள் இருக்குது. ஒரு நபர் வந்து வேலைக்கு போகிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு மாசத்துல இல்லை ஒரு வருஷத்துல எத்தனை நாட்கள் வந்து வேலை பார்க்குறாரு, எத்தனை நாட்கள் வந்து வேலை கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அந்த மேன்டே அப்படிங்கிறது. இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான், இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து வேலைக்கு போகிற நபர்களுக்கு அதிகமான வேலைக்கு போகிற நபர்களுக்கு வந்து அதிகமான வேலை நாட்கள் வந்து கிடைக்கிது. ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8.42 லட்சம் மேண்டேஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கிடைக்குது. இதே மாதிரி மித்த இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மகாராஷ்டிராவுக்கு வந்து 6.45 லேக், அதே மாதிரி குஜராத்துக்கு வந்து 5.28 லேக் வந்து கிடைக்குது. ஓகேவா? அடுத்து இப்போ ரீசெண்டாக ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ், ஒரு முக்கியமான ஐடி, தமிழ்நாட்டில் ஐடி துறையை வளர்க்குறதுக்கான ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் வந்து நடத்தியிருக்காங்க. அந்த கான்ஃபரன்ஸை பேர் என்ன அப்படின்னா யுமேஜின். ஸோ யுமேஜின் டிஎன், எனது யுமேஜின் டிஎன் 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் வந்து நடத்திருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி 2 தடவை நடத்திட்டாங்க. இப்போ இந்த யுமேஜின் டிஎன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கான்ஃபரன்ஸ் மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் எதுக்காக அப்படின்னா தமிழ்நாட்டில் ஐடி டெவலப்மெண்ட், ஐடி துறை இருக்கு இல்லையா, அந்த ஐடி துறையெல்லாம் டெவலப் பண்ணுறதுக்காக உள்ள கான்ஃபரன்ஸ் தான் என்ன யுமேஜின் டிஎன் 2025 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கான்ஃபரன்ஸ். ஸோ இது வந்து சென்னையில் தான் இந்த கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. இந்த 2025 மூன்றாவது எடிஷனுக்கான தீம் என்ன அப்படின்னா driving equitable growth through AI and transformative technology. என்னது driving equitable growth through AI and transformative technology அப்படிங்கிறது தான் இந்த கான்ஃபரன்ஸோடைய தீமை வந்து இருக்குது. எதுக்காக அப்படின்னா தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2030 நம்ம வந்து ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி வந்து மாறப்போகிறோம். ஸோ அதுக்கு ஐடி மற்றும் சர்வீஸ் செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகமாக வேணும். ஐடி அண்ட் சர்வீஸ் செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் தமிழ்நாடு வந்து நடத்துகிறாங்க. ஆல்ரெடி 2 முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதோடைய மூணாவது கான்ஃபரன்ஸ் சென்னையில் நடைபெற்றிருக்கு. ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான பழங்குடியின மக்கள், தமிழ்நாட்டில் அந்த நீலகிரி பகுதியில் எக்கச்சக்கமான பழங்குடியின மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமஸான பழங்குடியின மக்கள் யார் அப்படின்னா இந்த தோடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் எங்கே இருக்காங்க, இவங்க வந்து நீலகிரியில் வந்து வசிக்கிறாங்க. இவங்க வருஷம் வருஷம் ஒரு மிக முக்கியமான ஃபெஸ்டிவல், வந்து கொண்டாடுறாங்க. அந்த ஃபெஸ்டிவலோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோத்வெத். என்னது மோத்வெத் ஃபெஸ்டிவல். ஸோ மோத்வெத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா வந்து யார் கொண்டாடுறா, தோடா ட்ரைப் வந்து கொண்டாடுறாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்த தோடா ட்ரைப் வந்து எங்கே வசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா தோடா ட்ரைபுடைய ஃபெஸ்டிவல் என்ன அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை இந்த மோத்வெத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபெஸ்டிவல் வந்து யார் கொண்டாடுறா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ யார் நீலகிரியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோன்போ டெம்பிள் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது, மோன்போ கோயில். ஸோ இதில் தேங்சிக் அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய குலதெய்வம் இருக்காங்க. இது இவங்களுக்காக நடத்தப்படுறதா இந்த மோந்த்வெத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபெஸ்டிவல். ஓகே, அடுத்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தான் ஆர்கான் டொனேஷன், இந்த உறுப்பு தானங்கள் இருக்கு இல்லையா, அந்த உறுப்பு தானம் பண்ணுற இடத்துல தமிழ்நாடு தான் வந்து டாப்ல இருக்காங்க. 2024க்கான ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாநிலம் எவ்வளோ உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் எவ்வளோ உறுப்பு தானம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 268 பேர். ஸோ கிட்டத்தட்ட 268 பேர் வந்து அவங்களுடைய உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காங்க. ஸோ இறந்து போனதுக்கு அப்புறமா உடல் உறுப்பு தானம் பண்ணுவாங்க இல்லையா, அதில் தமிழ்நாட்டிலிருந்து 268 நபர்கள் அவங்களுடைய உறுப்புகளை தானம் வந்து பண்ணியிருக்காங்க. எவ்வளோ உறுப்புகள் தானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1500 உறுப்புகள், இருதயம் இந்த மாதிரி நிறைய உறுப்புகள் இருக்கு இல்லையா, மொத்தம் ஒரு 1500 உறுப்புகள் வந்து தானம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் வந்து டாப். எவ்வளோ 268 பேர், 268 பேர் வந்து அவங்களுடைய உடல் உறுப்புகளை தானம் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் எத்தனை உறுப்பு அப்படின்னா 1500 உறுப்புகள் கிட்ட தானம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 268ல் 54.48% எவ்வளோ 54.48% வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து, ஸோ அரசு மருத்துவமனையிலேருந்து இந்த மொத்த உடல் உறுப்பு தானத்தில் எவ்வளோ 54.48, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 122 பேர், இந்த 268ல் 122 பேர் வந்து எதுலேருந்து கவர்மெண்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து இது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2022ல் எப்போ 2022ல் எவ்வளோ பேர் வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 156 பேர் வந்து உடல் உறுப்பு தானம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ 178 பேர் வந்து 2023ல். ஸோ இந்த வருஷம் இந்தியாவிலே வந்து அதிகமாக உடல் உறுப்பு தானம் பண்ண மாநிலமாக தமிழகம் வந்து இருக்குது. 268 பேர் வந்து தமிழகத்தில் உடல் உறுப்பு தானம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து தமிழக அரசாங்கம் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் எல்லாமே கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? எதுக்காக? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த பாலியல் குற்றங்கள் எல்லாமே கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான தண்டனையை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கான மசோதாவை நம்ம தமிழ்நாட்டுடைய சட்டசபையில் ஜனவரி மாதம் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பில்லுக்கு பேர் என்ன அப்படின்னா criminal law Tamil Nadu amendment bill. So criminal law Tamil Nadu amendment bill 2025, criminal law Tamil Nadu amendment bill 2025 அப்படிங்கிறதான் வந்து இந்த ஒரு பில்லு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா prohibition of harassment of women amendment bill அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பில்லும் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 14 வயசுக்கு கீழே உள்ளவங்களை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ரேப் கன்விட் இருக்காங்க இல்லையா, யாரெல்லாம் வந்து ரேப் கன்விட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு 14 ஆண்டுகள், இதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகள் வந்து தண்டனை இருந்துச்சு, இப்போ 14 ஆண்டுகள் வந்து தண்டனை ஆகுது. அதே மாதிரி இப்போ அந்த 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 செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு அதே மாதிரி இந்த ரேப்பே வந்து போலீஸ் ஆஃபீஸர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு 20 ஆண்டுகள், அவங்களுக்கு 20 ஆண்டுகள் தண்டனை வந்து வருது. ஸோ அதே மாதிரி 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை, 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து பாலியல் வன்புணர்வு வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 12 ஆண்டுகள். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ், அதாவது அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெத் பெனால்ட்டி வந்து கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து அவங்களுக்கு டெத் பெனால்ட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த பாலியல் சம்பந்தமான குற்றங்களை திரும்ப திரும்ப இது பண்ணுறாங்களோ, திரும்ப திரும்ப அந்த பாலியல் வன்கொடுமையில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டெத் சென்டென்ஸ் வர இந்த புதிய மசோதாவில் இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம தமிழக அரசாங்கம் 1882 தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஆக்ட், தமிழ்நாடு வனச்சட்டம், தமிழ்நாடு வனச்சட்டம் 1882 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சட்டத்தில் ஒரு சில திருத்தம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த திருத்தம் வந்து எதுக்காக உள்ளது அப்படின்னா, இப்போ ஒரு தனியார் நிறுவனம் இருக்காங்க. அந்த தனியார் நிறுவனம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஒரு இண்டஸ்ட்ரி கட்டுறதுக்காகவோ இல்லை மைனிங் பண்ணுறதுக்காகவோ ஒரு காடுகளை அழிக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணும், அந்த காடு எவ்வளோ வேல்யூவோ எவ்வளோ மதிப்போ அதுக்கு நிகராக இன்னொரு இடத்துல அவங்க வந்து காடுகள் உருவாக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கான பணத்தை அவங்க அரசாங்கத்துக்கு வந்து கொடுப்பாங்க. அரசாங்கம் வந்து காம்பன்சேட்டரி அஃபாரஸ்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸ் இருக்கு. காம்பன்சேட்டரி அஃபாரஸ்டேஷன் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபண்ட் இருக்கு. இந்த ஃபண்ட் மூலியமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எவ்வளோ ஏக்கர், அப்போ ஒரு ஏக்கர் வந்து எடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு ஏக்கரில் எவ்வளோ மரங்கள் எவ்வளோ இது இருக்கோ அதுக்கு நிகராக இன்னொரு இடத்துல போய் காடுகள் வந்து வளர்ப்பாங்க. இதுக்கு இந்த ப்ராசஸ் வந்து இந்த ஃபண்ட் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த ஃபண்டு சம்மந்தமான சில அட்மினிஸ்ட்ரேஷனில் மாற்றங்கள் வந்து கொண்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இந்த காம்பன்சேட்டரி அஃபாரஸ்டேஷனில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கு அதிகமான பவர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அவார்ட், கலைஞர் பொற்கிளி அவார்டு 2025 கலைஞர் பொற்கிளி அவார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் சென்னை புத்தக திருவிழா நடக்கும் இல்லையா, அந்த திருவிழா என்ன பண்றாங்க, தமிழ் எழுத்தாளர்கள், அதே மாதிரி தமிழருடைய முக்கியமான அந்த ஜேர்னலிஸ்ட் இவங்களுக்கு எல்லாமே இந்த கலைஞர் பொற்கிளி விருது, கலைஞர் பொற்கிளி விருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விருதை வழங்குறாங்க. ஸோ இந்த விருதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ப்ரைஸ் கொடுப்பாங்க, 1 லட்சம் ரூபாய். எவ்வளோ, 1 லட்சம் ரூபாய் ப்ரைஸ். யார் யாருக்கு, தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஸ்காலர்ஸ், தமிழ்நாடு முக்கியமான ஸ்காலர்ஸ் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வந்து தமிழக அரசாங்கம் பரிசு வந்து வழங்குறாங்க. 2025 இந்த பரிசு யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அருணன் அப்படிங்கிறவருக்கு, ஸோ அருணன் அப்படிங்கிற நபருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பொயட்ரியில் அந்த கவிதை சம்பந்தமான விஷயத்தில் நெல்லை ஜெயந்தன் அப்படிங்கிற நபருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து சுரேஷ்குமார் இந்திரஜித், ஸோ நாவலில் சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களுக்கு. அதுக்கடுத்து கலைராணி, ஸோ கலைராணி அப்படிங்கிறவங்களுக்கு நிர்மலாயா அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாத்துக்குமே வந்து என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க, கலைஞர் பொற்கிளி விருது. ஸோ கலைஞர் பொற்கிளி விருது அப்படின்னு சொல்லி இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாப்பாசி அவார்டு. இந்த பாப்பாசி அப்படிங்கிறது என்னன்னா, அது தென்னிந்திய புத்தக எழுத்தாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கம் தான் வந்து இந்த பாப்பாசி அப்படிங்கிறது. இவங்களுமே வந்து சென்னை புத்தக திருவிழாவில் என்ன பண்ணுறாங்க, இந்த பாப்பாசி அவார்டு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அவார்டு வந்து வழங்குறாங்க. இந்த பாப்பாசி அவார்டு 2025 யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா செம்மல் கே கணந்தை, செம்மல் கே கணந்தை கற்பகம், செம்மல் கே கணந்தை கற்பகம் புக் ஸ்டோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு புத்தக நிலையத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்பாசி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெஸ்ட் லைப்ரரியன், சிறந்த நூலகரா, பெஸ்ட் லைப்ரரியனா யாரை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆர் கோதண்டராமன். யாரு? ஆர் கோதண்டராமன் அவர்களை பெஸ்ட் லைப்ரரியன், பெஸ்ட் லைப்ரரியனா ஆர் கோதண்டராமன் அவர்களை செலக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அவார்ட். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அவார்டு அளவுக்கு முக்கியமானது கிடையாது, பட் இதை வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12ஆம் தேதி, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12ஆம் தேதி நம்ம தமிழக அரசாங்கம் என்ன கொண்டாடுறாங்க அப்படின்னா வேர்ல்டு தமிழ் டயஸ்போரா டே, வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினம். எனது வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினமாக நம்ம தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு வேர்ல்டு தமிழ் டயஸ்போரா டேவுடைய தீம் பார்த்தீங்க அப்படின்னா எத்திசையும் தமிழகம், எத்திசையும் தமிழகம் அப்படிங்கிறதா வந்து இந்த டயஸ்போரா டேவுடைய தீமு. போன வருஷம் தமிழ் டயஸ்போரா டேவுடைய தீம் வந்து தமிழ் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சிருந்தாங்க. இந்த இதை பற்றி போன TNPSC group 2A மெயின்ஸ்ல வந்து கேட்டிருந்தாங்க. அதனால 2025 தீம் பற்றி கேட்கலாம். எத்திசையும் தமிழகம் அப்படிங்கிறதா 2025 ஜனவரி 12 கொண்டாடப்பட்ட வேர்ல்டு தமிழ் டயஸ்போரா டேவுடைய தீமா இருக்கு. ஸோ நம்ம அடுத்த எபிசோட்ல இதோடைய கண்டினியூஷன் வந்து பார்க்கலாம். Thank you.